அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் இன்றைய தினம் ஆரம்பமாகி இருக்கக்கூடிய மகாலய பட்சம் பதினைந்து நாட்கள் இன்று ஆரம்பித்து, அதாவது பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆரம்பித்து இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, மொத்தம் பதினைந்து நாட்கள். பதினைந்தாவது நாள் தான் மகாலய அமாவாசை. இந்த பதினைந்து நாட்களும் நாம் செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மிக முக்கியமான பதிவு. அதனால் இந்த பதிவை கடைசி வரைக்கும் பார்க்கணும் அப்படிங்கிறத நான் உங்க எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிறேன். பார்க்கறதுக்கு முன்பு எல்லாரும் ஒரு லைக் போட்டுடுங்க, அப்போ தான் எனக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். இந்த மகாலய பட்ச காலம் அப்படிங்கிறது ஒரு வருடத்திலேயே நாம் வந்து நம்முடைய முன்னோர்களை நினைத்து அவர்களுக்காக தினமும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் செலவு செய்து அவர்களுக்கான சில சின்ன சின்ன வழிபாட்டு முறைகளை பின்பற்றுவது அப்படிங்கிறது அவசியம். ஏற்கனவே நான் இதற்கு முன்பு ஒரு பதிவு போட்டிருந்தேன். நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான மூன்று விஷயங்கள், ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயங்கள். அதில் நீங்கள் ஏதாவது ஒன்று இந்த பதினஞ்சு நாளில் தினந்தோறும் செஞ்சீங்கனாலே போதுமானது. முன்னோர்களோட ஆசி உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நாம் படக்கூடிய பல வகையான துன்பங்களுக்கு காரணம் பித்ரு தோஷம் அல்லது பித்ரு சாபம் அப்படின்னு நம்ம தான் எடுத்துக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒ ஒருத்தவங்க வந்து எவ்வளோதான் பணம் சம்பாதிச்சாலும், கோடி கோடியாக சம்பாதிச்சிருக்கிறாங்க, பெரிய போஸ்டில் இருக்கிறாங்க, உலகத்தில் எல்லா நாடுகளுக்கும் அவங்க போயிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு நம்ம சில பேரை சொல்லுவோம். ஆனால் அவங்க வாழ்க்கையில் போய் பார்த்தீங்கன்னா முன்னோர்களோட வழிபாடு யார் ஒருத்தவங்க செய்யலையோ அவங்க என்னதான் பெரிய போஸ்ட்லேருந்து எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் சில குறைகள் அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்யும். மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா அவங்க சந்தோஷமாக இருப்பது போல் தோன்றும். ஆனால் அது வந்து ஒரு மாயை மாதிரி தான் இருக்கும். உண்மையிலேயே அவங்க வாழ்க்கையில் போய் பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாத சில கஷ்டங்களால் அவங்க துன்பப்படுவாங்க. அதற்கு மிக முக்கியமான காரணம் இந்த பித்ரு தோஷம்தான். அப்படிப்பட்ட மிக கொடுமையான பித்ரு தோஷம் அல்லது சாபத்திலிருந்து நம்ம விடுதலை அடையணும், அதுலேருந்து நிவர்த்தி பெறணும் அப்படின்னா சில விஷயங்களை நம்ம செய்யாமல் இருப்பது, அவர்களுடைய கோபத்தை மேலும் அதிகரிக்காமல் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. என்னென்ன விஷயங்கள் இந்த பதினைந்து நாட்களில் நம்ம அவசியம் தவிர்க்கணும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மனிதனுக்கும் மூன்று வகையான கடன் இருக்குதுங்க. அது தேவ கடன், ரிஷி கடன், அதுக்கப்புறம் பித்ரு கடன். இந்த மூன்று கடன்களையும் ஒவ்வொருத்தவங்களும் அவர்களுடைய வாழ்நாளில் முழுவதுமாக அடைக்க வேண்டும், அதாவது செய்ய வேண்டும். அப்படி இல்லைன்னா பெரும் பாவத்துக்கு ஆளாவாங்க. தேவ கடன் அப்படிங்கிறது தெய்வத்திற்கு நாம் செய்யக்கூடிய கடமைகள், தெய்வ வழிபாடு, அதை மாதிரி கோவிலுக்கு போனால் அந்த கோவிலில் இருக்கக்கூடிய பொருள்களை நம்ம நாசம் செய்யாமல் இருப்பது, கோவில்களை அசுத்தம் செய்யாமல் இருப்பது, கோவில் பொருட்களை நம்ம வீட்டுக்கு கொண்டு வருவது, இதை மாதிரியான விஷயங்கள்ல நம்ம செய்யக்கூடாது. இதெல்லாம் தான் தேவக்கடன் அப்படின்றோம். அதை மாதிரி பூஜை புனஸ்காரங்கள் நம்ம சரியாக செய்கிறோமா, எந்த தோஷமும் இல்லாமல் நம்மளால் முயன்ற அளவு எளிமையான பூஜைகளையாவது நம்ம செய்கிறோமா அப்படின்னு பார்க்கறது தான் தேவக்கடன். குறிப்பாக குலதெய்வத்திற்கு நம்ம வழிபாடு வந்து செய்கிறோமா அப்படின்னு பார்க்கறது. ரிஷி கடன் அப்படிங்கிறது அந்த காலத்துலலாம் முனிவர்கள், தேவர்கள், அந்த முனிவர்கள்லாம் இருந்தாங்க. அந்த முனிவர்கள் ஒருத்தவங்க வீட்டுக்கு வரும்போது அவங்கள நம்ம எப்படி ரிசீவ் பண்ணுறோம், அவங்களுக்கு எப்படி நம்ம உப உபசரிக்கிறோம், சாப்பாடுலாம் எப்படி கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான் அந்த ரிஷி கடன். ஆனால் இந்த காலத்தில் அது கிடையவே கிடையாது. அடுத்ததாக வரக்கூடியது தான் பித்ரு கடன். ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த பித்ரு கடன். இந்த பித்ரு கடனை அடைப்பது அப்படிங்கிறதுக்காக தான் மாதம் மாதம் ஒரு நாள் அமாவாசை அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த அமாவாசையில் அவர்களுக்கு பிடித்த விஷயங்களை எல்லாம் செய்து அவர்களுக்கு படையல் போடுவது தான் வழக்கம். இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு டைம் கிடையாது, அவசர காலகட்டத்தில் அவங்க ஓடிட்டு இருக்கிறாங்க. அதனால எளிமையானதாக காகத்திற்கு சாப்பாடு வைப்பது, இரவு ஒரு தீபம் ஏற்றுவது, இப்படியான சின்ன சின்ன விஷயங்களை செய்தாவது நம்ம பித்ரு கடனை அடைக்க வேண்டும். அல்லது முடிந்தவரை தானம் செய்யுங்க. என்னென்னலாம் உங்களால் தானம் செய்ய முடியுதோ அந்த தானத்தை இந்த மகாலயபட்ச காலத்துல செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முதல் முக்கியமான விஷயம் நம்ம செய்யக்கூடாதது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அசைவ சாப்பாட்டை இந்த பதினைந்து நாட்கள் தவிர்ப்பது அப்படிங்கிறது நல்லது. நிறைய பேர் புரட்டாசி ஒன்று அன்னையிலிருந்தே இந்த அசைவம் சாப்பிடுவதை நிறுத்திடுவாங்க. இருந்தாலும் இந்த மகாலயபட்ச காலத்துல இந்த குறிப்பிட்ட பதினைந்து நாட்கள் நம்ம வந்து அசைவத்தை தவிர்க்கணும். இந்த அசைவத்தை நம்ம தவிர்க்கும் பொழுது நம்முடைய மூதாதையர்கள் எந்தவித சலனமும் இல்லாம, எந்தவித நெருடலும் இல்லாம நம்ம வீட்டுக்குள்ளார வருவாங்களாம். அசைவம் சமைப்பதும் சாப்பிடுவதும் அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய நெருடலை ஏற்படுத்துமா, தயங்குவாங்களாம் வீட்டுக்கு வருவதற்கு. அதனால இந்த உணவுகளை நீங்க சமைக்காதீங்க, சாப்பிடவும் சாப்பிடாதீங்க. சில பேர் வந்து நாங்க வீட்டில் தானே சமைக்கக்கூடாது, ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வந்து நம்ம சாப்பிடலாமே அப்படின்ட்டு யோசிப்பாங்க. அந்த தவறையும் நீங்க செய்யாதீங்க. இப்போ ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா அந்த முதல் பதினைந்து நாட்கள் அந்த காரியம், கர்ம காரியம் நடக்கக்கூடிய அந்த பதினைந்து பதினாறு நாட்கள் நம்ம என்னெல்லாம் கடைபிடிக்கிறோமோ அதே விஷயங்களை தான் நம்ம இந்த பதினைந்து நாட்களும் நம்ம கடைபிடிக்கணும். அவங்களுடைய புகைப்படத்தை வச்சு நம்ம அவங்களுக்கு காலை மாலை நேரத்துல தூபம்லாம் காமிப்போம், அந்த இறந்தவங்களோட போட்டோவை வச்சு. அந்த பதினைந்து நாட்கள் நம்ம எப்படி இருப்போமோ அதே மாதிரி தான் நம்மளுடைய வீட்டையும் சுத்தமா வச்சுக்கணும், நம்மளும் சுத்தமாக இருக்கணும். இரண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பதினைந்து நாட்களில் நெயில் கட் பண்ணுறது, ஹேர் கட் பண்ணுறது, ஷேவ் பண்ணுறது இதெல்லாம் வந்து செய்யாமல் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் ஒத்து வருமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். அதை மாதிரி வேலை பளு, ரொம்ப ஹெவியான ஒர்க்கெல்லாம் வந்து நம்ம செய்யாமல் இருப்பதும் நல்லது. முக்கியமான முடிவுகளை இந்த பதினைந்து நாட்களில் நாம் எடுக்காமல் இருப்பதும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒரு சின்ன காயம் பட்டாலும் அது வந்து ஒரு பெரிய பெருசாக ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிடும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நெயில் கட் பண்ணுறது, ஹேர் கட்டு இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதெல்லாம் சாத்தியப்படுமா அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம இதை செய்யலாம். ஏன்னா இப்போ ஆஃபீஸுக்கு போகிறவங்க ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணணும்னா அவங்க வந்து அதை மாதிரி போக முடியாது. ஸோ முடிஞ்சவங்க அதை ஃபாலோ பண்ணுங்க. மூன்றாவது முக்கியமான விஷயம் நம்ம தவிர்க்க வேண்டியது விசேஷங்கள். விசேஷங்கள் நம்ம நடத்தாமல் இருப்பது நல்லது. அதே போல் விசேஷங்கள்ல கலந்து கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா பதினைந்து நாட்களும் முன்னோர்களுக்குரிய ஒரு நாள் அப்படிங்கிறதால தான் இந்த கருத்து சொல்லப்பட்டிருக்கு. கருத்து இதுதான். பட் நிறைய பேர் ஃபங்க்ஷன் இந்த காலத்துலேயும் வைக்கிறாங்க. நம் அது வந்து அவங்களோட தனிப்பட்ட விருப்பம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணுங்க. அதே போல நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல இந்த பதினைந்து நாட்களும் கோலம் போடலாமா நாங்க வாசல்ல அப்படின்னு கேக்குறீங்க. நீங்க வந்து வாசல்ல கோலம் போடாமல் இருப்பது தான் நல்லது. தண்ணீர் தெளிக்கலாம், ஆனா கோலம் போடக்கூடாது. இதுலயும் நிறைய பேருக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். ஏன்னா அந்த முன்னோர்கள் வரும்போது இந்த கோலம் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு தடங்கலா இருக்கும். சில பேர் சொல்லலாம், எங்களுக்கு அப்பா அம்மாவும் இருக்கிறாங்க, மாமனார் மாமியாரும் இருக்கிறாங்க, எங்களுக்கு யாரும் முன்னோர்கள் இல்லை அப்படின்ட்டு. அவங்களோட முன்னோர்கள் அவங்களோட தாத்தா பாட்டிலாம் இறந்துருப்பாங்க. ஸோ யாரு வேணாலும் நம்மளை தேடி வரலாங்க. நான்காவது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், இப்போ இந்த அமாவாசைக்கான படையல் நம்ம செய்யறோம் இல்லையா, அந்த நேரம் அப்படிங்கிறது மிக முக்கியம். நிறைய பேர் சில பூஜைகளை மாலை நேரத்துல, அதாவது சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கு அப்புறம் செய்வாங்க. எக்காரணத்தை கொண்டும் நம் முன்னோர்களுக்கான படையலை நம்ம சூரியன் அஸ்தமனம் ஆனதற்கு அப்புறம் வந்து செய்யக்கூடாது. அந்த சூரியனை சாட்சியா வச்சுட்டு தான் நம்ம வந்து தர்ப்பணம், அதை மாதிரியான காரியங்கள், எள்ளு தண்ணீர் இறைப்பது, இது எல்லாமே நம்ம அப்பதான் செய்யணும். ஸோ நீங்க அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மேக்சிமம் நீங்க ஒரு ரெண்டு மணி, மதியம் இரண்டு அல்லது மூன்று மணிக்குள்ளார நீங்க உங்க படையலை வந்து முடிச்சிடுறது அப்படிங்கிறது நல்லது. இல்லை ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நாளை மட்டும் நீங்க பதினைந்து நாள்ல ஒரு நாள் தேர்ந்தெடுத்து அதுல வந்து உங்களுடைய பழக்கப்படி முன்னோர்களுக்கு என்னெல்லாம் நீங்க செய்வீங்களோ அதெல்லாம் வந்து நீங்க அன்னைக்கு செய்யலாம். எவ்வளோதான் நம்ம பிஸியான ஆளு, எனக்கு சுத்தமா டைம் இல்லை அப்படின்னாலும் உங்களுடைய குடும்ப நலனுக்காக ஒரு நாள் ஒதுக்கி நீங்க இந்த வழிபாட்டை வழிபாடுகளை, முன்னோர் வழிபாட்டை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஐந்தாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தாம்பத்தியத்தில் ஈடுபடாமல் இருப்பது அப்படிங்கிறது நல்லது. அதையும் நீங்க கவனத்துல வச்சுக்கோங்க. இது இப்ப நம்ம பார்த்தது இந்த ஐந்து குறிப்புகள் மிக மிக முக்கியமான குறிப்புகள். அதனால முடிஞ்ச வரைக்கும் யாருக்கெல்லாம் இது சரி அப்படின்னு தோணுதோ அவங்க இதை வந்து பின்பற்றுங்க.
மாற்று கருத்து உள்ளவர்கள் உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் வந்து செய்யலாம். ஏன்னா யாரும் யாரையும் வந்து ஃபோர்ஸ் பண்ண முடியாது. ஸோ அவரவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம் அது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.